வணக்கம் நண்பா, நான் உங்க DINDIGUL SATHISH. இங்கே வியட்நாம் இருக்க மக்களோட வாழ்க்கை முறை, அதாவது எப்படி எந்தெந்த நேரத்தில் சாப்பிட்றாங்கன்னு நான் சொல்லிடுறேன். காலையில் சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 to 7 அந்த ரேஞ்சுக்குள்ளே காலையில் சாப்பாடு கண்டிப்பாக சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க, வேலைக்கு போகிறதா இருந்தால் கூட. அதே மாதிரி மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி அந்த 11 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே லஞ்சை முடிச்சிடுறாங்க. அடுத்து நைட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியம், evening sunset 6 to 7 maximum அந்த டைமில் அவங்க டின்னரை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சீக்கிரம் 9 மணிக்கெலாம் வந்து அவங்க படுக்க போயிடுறாங்க. காலையில் 5 மணிக்கு 4 மணிக்கெலாம் எந்திரிச்சிடுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை முறையாக நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம தாத்தா பாட்டிலாம் வந்து பழங்காலத்தில் எப்படி இருந்தாங்கன்னா காலையில் அதிகாலையில் எந்திரிச்சிருவாங்க, எந்திரிச்சு இருக்கிற கஞ்சியை குடிச்சிட்டு வேலைக்கு போயிடுவாங்க, மதியானம் நேரத்துக்கு சாப்பிட்ருவாங்க. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் 6 மணி 7 மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டு சீக்கிரமே 8 9 மணிக்கெலாம் படுத்து தூங்கிடுவாங்க. ஸோ அந்த நாள் தான் அவங்க வந்து ரொம்ப லாங் இயர்ஸ் வந்து வாழ முடிஞ்சு, ரொம்ப ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்க முடிஞ்சு. இங்கேயும் வியட்நாம் மக்கள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்காங்க. அதுக்கு இதுதான் காரணம் நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு வேற வீடியோ சந்திக்கிறேன். Bye bye, thank you.